அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் விலாக் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இவங்க எங்களோட ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ். அதனால் மதியானமே போகணும்னு நினச்சேன். பட் வந்து மழை வந்து அதெல்லாம் கெடுத்து விட்ருச்சு. நைட் ஆயிடுச்சு நாங்கள் போகிறதுக்கு. இது வந்து மேரேஜுக்கு முதல் நாள் நைட்டு. எங்கள் இதில் வந்து சுக்ரானா ஃபாத்தியான்னு வந்து சொல்லுவாங்க. மேபி வேணா மற்றவங்களாம் வந்து வேறு ஏதாவது சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இவங்க வந்து உருது பேசுவாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு நிறைய சடங்குகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இது வரைக்கும் உருது மேரேஜ் வந்து பார்த்ததே கிடையாது. ஸோ வந்து அதனால் வீடியோவை வந்து எடுத்து வச்சுக்கலாம், நமக்கு வந்து ஒரு மெமரியாக இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்தது. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே ஹாப்பி. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு விரிப்பு விரிச்சிட்டு அதில் வந்து அரிசியில் வந்து மஞ்சள் கலந்து அதனால் வந்து ஒரு டிசைன் வந்து போடுவாங்க. இதில் வந்து மேரேஜ் ஆன லேடிஸ் மட்டும்தான் எல்லாருமே சேர்ந்து வந்து செய்வாங்க. அதில் வந்து ஒரு பாட்டு வேறு பாடுவாங்க. பாட்டு பாடிட்டு அதை வந்து போடுவாங்க. அவங்க உருதில் வந்து பாடுவாங்க. ஸோ அது போட்டதுக்கப்புறமேட்டுக்கு அதில் ஒரு ஸ்டூல் போட்டு அதுலேயும் சிகப்பு துணியை விரித்து மாப்பிள்ளையை வந்து உட்கார வச்சுருவாங்க. மாப்பிள்ளையை உட்கார வச்சுட்டு ஃபஸ்ட்டு மடி நுப்புறது இதெல்லாம் வந்து செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கைக்கு கழுத்துக்கெல்லாம் பூவால் வந்து மாலையாட்டம் கட்டி போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சேரை வந்து எல்லா லேடிஸ் முகத்துலேயும் ஒற்றைப்படையில் வச்சுட்டு அதுவும் மாப்பிள்ளைக்கு வந்து கட்டிட்டு ஒவ்வொருத்தராக வந்து நலங்கு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்கும் பொழுதே வந்து சாப்பிட பசி ஆயிடுச்சு. என்ன சாப்பாடு பக்கத்துலேயே போட்டாங்களா, சரி ஃபஸ்ட்டு நம்ம வேலையை முடிச்சிட்டோன்னு போய் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. சாப்பிட்டு முடித்த உடனே அஜர்த் வந்திருந்தார். ஃபாத்தியா வந்து கொடுத்துட்டு அடுத்த சடங்குங்கள்லாம் அவங்க வந்து செய்வாங்க. இப்போ மாப்பிள்ளைக்கு செஞ்ச மாதிரியே பொண்ணையும் உட்கார வச்சு செய்வாங்களாம். அது வந்து இன்னும் லென்த்தாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ நேரம் எங்களால் வந்து அங்கே இருக்க முடியல. பிள்ளைங்களாம் சின்ன சின்னதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தூக்கம் வருதுன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். சரி மறாத நாள் காலையில் நேரமாகவே போய் என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து நினச்ச மாதிரியெல்லாம் ஏதாவது நடக்குமா? அது கண்டிப்பாக நடக்காது. நம்ம நேரமாக போகணும்னு நினச்சோம்னா தான் என்னாகும், கண்டிப்பாக லேட் ஆகும். மேபி நாமளே கூட லேட் பண்ணலாம். அந்த மாதிரி எப்பயும் போல் அந்த அன்னைக்கும் வந்து லேட் ஆகிடுச்சு. சரின்னு காலையில் வந்து அவசர அவசரமாக எல்லோரும் கிளம்பி ஓடி போய் பார்த்தோம். யாருமே இல்லாத மாதிரி இருந்தது, கூட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஓ இன்னும் யாரும் வரலையாட்டுக்குற அப்படின்னு பார்த்தா ஆல்ரெடி எல்லோரும் வந்து சாப்பிட்டு அங்கங்கே வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு உட்காந்துருக்குறாங்க. சரி நாங்களும் வந்து போய் சாப்பிட்டாச்சு. அன்றைக்கி மெனு பார்த்திங்கன்னா தோசை, அதே மாதிரி வந்து சாரி இட்லி, புரோட்டா, பொங்கல் இதெல்லாமே இருந்துச்சு. ஆனால் வந்து நாங்கள் லாஸ்ட்டாக போனதுனால எங்களுக்கு வெறும் இட்லி தான் கிடச்சிது. அல்ஹம்துலில்லாஹ் அது சாப்பிட்டு பொண்ணை போய் பார்க்கலான்னு போனோம். பொண்ணு வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரத்துலேயே மேரேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாப்பிள்ளை கிட்டேருந்து ரிஜிஸ்டரில் வந்து சைன்லாம் வாங்கிட்டாங்க. இதில் வந்து என்னென்னா மாப்பிள்ளைக்கு வந்து ரொம்ப பெரிய சேராவாக கட்டியிருந்தாங்க. பாவம் அது வெயிட் அவர்னால தூக்கவே முடியல, எப்படி தான் தூக்கியிருந்தாங்களோ தெரில. ஸோ மாப்பிள்ளைக்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பொண்ணுக்கும் அதே மாதிரி மடி நொப்புறது, சேரா கட்டுறது இதெல்லாம் செஞ்சுட்டு அங்கேருந்து ரிஜிஸ்டர் எடுத்துகிட்டு வந்து பொண்ணுக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு கேட்பாங்க, உங்களுக்கு வந்து கல்யாணத்தில் சம்மதமான, கல்யாணத்தில் சம்மதம்னு சொன்னாங்கன்னா கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. பொண்ணு வந்து ஹாப்பியாக சம்மதம் சொல்லி கையெழுத்து வந்து போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கருகுமணி வந்து கட்டுவாங்க. ஸோ வந்து அது வந்து லேடிஸ் தான் வந்து கட்டுவாங்க. இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு வந்து மகர் பணமாக வந்து ஏதாவது வந்து கொடுக்கணும். அவர் சம்பாரிச்சதுலேருந்து ஒரு தொகையில் வந்து பொண்ணுக்கு வந்து ஏதாவது செய்யணும். ஸோ வந்து ரிங் போட்டிருந்தாங்க, அதுவும் வந்து பொண்ணுக்கு போட்டு விட்டுட்டு கருகுமணியும் கட்டிட்டாங்க. இந்த சிகப்பு துணியில் பார்த்திங்கன்னா சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, கற்கண்டு எல்லாமே இருக்கும். அதை வந்து பொண்ணு தலைமையில் வச்சுட்ருப்பாங்க. கருகுமணி கட்டின உடனே அதெல்லாம் ஃபஸ்ட்டுலாம் எடுத்து வீசுவாங்க, தூக்கி போடுவாங்க. இப்போல்லாம் வந்து அதெல்லாம் பண்ணுறதில்ல, ஏன்னா நிறைய வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து எடுத்து கையிலெல்லாம் வந்து கொடுத்துட்றது. ஆனால் பொண்ணு தான் பாவம் ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் ஸ்டேஜுக்கு வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. நமக்கு வேறு பக்கத்துலேயே மறுபடியும் பசி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே பிரியாணி போட்டனால அதனால் அங்கே போய் பிரியாணி, சிக்கன் கிரேவி, தால்ச்சா, தயிர் சட்னி, பாயசம் இதெல்லாம் வச்சு நாம் வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட மதப்பில் கொஞ்சம் நேரம் போய் உட்காந்துட்டு அப்படியே பொண்ணு மாப்பிள்ளைய வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஃபோட்டோ ஷூட்லாம் போயிட்டே இருந்துச்சு, அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஈவினிங் பார்த்திங்க அப்படின்னா பொண்ணை வந்து மறுபடியும் ரூமுக்கு கூப்பிட்டு போய் பண்ணியிருக்க மேக்கப்லாம் கழிச்சிட்டு மறுபடியும் வந்து அலங்காரம் பண்ணி ஜடை மட்டையெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி, அதாவது மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமா சேர்ந்து அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து கேம் வந்து விளையாட வைப்பாங்க. இது வந்து என்ன கேம்னா ஜுல்வா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் சரியாக சொல்கிறேன்னான்னு எனக்கு தெரில, பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து இது மீன் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கர்ச்சீஃபில் வந்து ஒரு ரிங் வந்து கட்டிட்டு பொண்ணு மாப்பிள்ளையே கேஷ் போடுவாங்க. அது வந்து அவங்க வந்து கேஷ் பண்ணணும், பண்ணிட்டாங்கன்னா அவங்க தான் வின்னரு. அதுக்கப்புறம் இதில் தான் இருக்கிறதுலேயே ரொம்ப வந்து எனக்கு பயங்கர சிரிப்பான விஷயம் வந்து இதுதான். என்னென்னா மிட்டாய் வந்து வச்சுருவாங்க பொண்ணு தலையில், அது வந்து மாப்பிள்ளை வந்து வாயால் எடுக்கணும். அதே மாதிரி ரெண்டு ஷோல்டர்லேயுமே வச்சுருவாங்க, மாப்பிள்ளை வந்து எடுக்கணும். இதில் வந்து கேட்பாங்க, மிட்டாய் இனிப்பா பொண்ணு இனிப்பா அப்படின்னு. அப்போ மாப்பிள்ளை வந்து பொண்ணு தான் இனிப்புன்னு சொல்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. அதே மாதிரி சொல்லிவிட்டு எடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு கண்ணாடியை காமிச்சு பொண்ணு முகம் தெரியுதான்னு வந்து பார்க்க சொல்லியிருந்தாங்க. இது முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் வந்து எவ்வளோ ஹாப்பியாக இருந்ததோ அடுத்தது வந்து சேடான சீன். ஏன்னா வந்து பொண்ணு கை பிடிச்சி கொடுத்து அழுகிற சீன். பொண்ணு அழுகுவாங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அழுகுவாங்க. பார்க்கவே எனக்கெலாம் ஜாலியாக தான் இருக்கும். மேபி எமோஷ்னலாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து எமோஷ்னல் ஆகும். இப்போ ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக கை பிடிச்சி கொடுத்துட்டு பொண்ணை வந்து நல்லா பார்த்துக்குங்க, பொருத்தப்பட்டுக்குங்க அப்படின்லாம் வந்து சொல்லி கை பிடிச்சி கொடுக்குவாங்க.
இவங்க வந்து எங்கள் உம்மா வந்து அதே மாதிரி கை பிடிச்சி கொடுத்துட்டு உங்கள் பொண்ணாட்ட பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்து என் ஹஸ்பண்ட் வந்தார். அவர் வந்து கை பிடிச்சிட்டு எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அல்லாக்காக பொருத்தப்பட்டு வாழணும்லாம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு அவர் சொல்லும் பொழுது. ஸோ அந்த சீன்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு பொண்ணு மாப்பிள்ளை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மாப்பிள்ளைக்கு வந்து காலில் வந்து கொஞ்சம் அடிபட்டுருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அவர் வந்து வண்டியில் ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டார். பொண்ணு போகும்பொழுது இனிப்பு சேமியா செஞ்சு அந்த ஸ்வீட் வந்து எடுத்துகிட்டு போகணுமா. அப்புறம் ஒரு சொம்பு தண்ணியை வந்து இங்கேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது கொண்டு போகணுமா. அதெல்லாம் எடுத்து மடியில் வச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து பொண்ணை வந்து தாட்டி விட்டாச்சு. அவ்வளோதான், மேரேஜ் ஃபங்க்ஷனும் இதோட முடிஞ்சுது. நாமளும் அங்கேருந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. நிறையா பேர் வந்து எப்படி எப்படியோ வந்து மேரேஜ் பண்ணியிருக்கலாம். இது வந்து சிம்பிளாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி வந்து கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.